Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற இருந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் இடையிலான போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லியாக மழையின் காரணமாக ரத்தாகிவிட்டது. தொடர்ந்து குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு தொடர்ந்து ரெண்டாவது போட்டியாக ரத்தாயிருச்சு. ஏற்கனவே வந்து கொல்கத்தாவோடு நடைபெற்ற நடைபெற இருந்த போட்டியும் விராட் டை குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு வந்து மழையின் காரணமாக ரத்தாகியிருந்தது. அது அகமதாபாத்தில் நடந்தது. இது வந்து ஹைதராபாத்தில் நடைபெறவிருந்தது. பட் ஹைதராபாத்தில் வந்து நேற்று சாயங்காலம் முதலே மிக கனமழை பெய்ததன் காரணத்தினாலும் அது குறைந்த பிறகும் இரவு எட்டு மணிக்கு டாஸ் எட்டே காலுக்கு மேட்ச்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகிருந்தது. பட் இருந்தாலும் தொடர்ந்து விட்டு விட்டு மழை பெய்ததன் காரணமாக மேட்சை நடத்த முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து இந்த மேட்சை வந்து ரத்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இதன் காரணமாக பதினைந்து புள்ளிகளை பெற்று மூன்றாவது அணியாக நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து பார்த்திங்கன்னா பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்து தகுதி பெற்றுட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு துயரமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு கவலைக்குரிய விஷயம் என்னென்னா, இனிமேல் வந்து நடக்க போகிற ஒவ்வொரு மேட்சுக்குமே வந்து மழை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக அதிகமாக தெரிகிறது. ஏனென்றால் நாளை நடைபெறவிருக்கக்கூடிய பெங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் நடைபெறக்கூடிய மிக முக்கிய போட்டியிலும் கூட மழையினுடைய விளையாட்டை நாம் பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம் என்று வெதர் ரிப்போர்ட் வந்து கூறுகிறது. அங்கேயும் வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து சில எச்சரிக்கைகளை வந்து விட்டிருக்கிறாங்க. ஸோ மேட்ச் வந்து முழுமையாக நடைபெறுமா அல்லது பாதி நடைபெறுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இருக்குது. தெரியாத ஒரு விசித்திரமான ஒரு முடிவாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிளே ஆஃப் போட்டி நடைபெறக்கூடிய சென்னையிலும் வந்து பார்த்திங்கன்னா நாளை இன்றிலிருந்தே வந்து மழை பெய்வதற்கான வாய்ப்பும் தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா ரெட் அலர்ட் வந்து விட்டுருக்குறாங்க. ஸோ சென்னைக்கும் வந்து நீ மழை மழைக்கான வாய்ப்பு என்பது அதிகரித்திருக்கிறது. ஸோ இந்த மழைக்காலத்தில் வந்து எப்படி வந்து ஐபிஎல் மேட்சஸ் வந்து நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பல டீம்ஸுக்கு ஃபேவராகவும் சில டீம்ஸுக்கு எதிராகவும் கூட முடிவுகள் மாறக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படலாம். ஸோ இது வந்து இனி வந்து ஐபிஎல் போட்டிகள் நடைபெறுவது என்பது வருண பகவானின் கையில் தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டிய ஒரு கால சூழலில் நாம் மாட்டியிருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து நான் இன்னைக்கு கொடுக்குறவங்களோட அப்டேட்ஸ். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றிலிருந்தே எங்கள் ஊரிலும் வந்து மழை வந்து கொட்ட ஆரம்பித்திருக்கிறது. விட்டு மதியத்திலிருந்தே விட்டு விட்டு மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதே போல் தமிழகம் முழுவதும் இருந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. உங்கள் ஊரில் மழை பெய்கிறதா இல்லையா என்பதை கமெண்ட்ஸில் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.